உங்கள் வீட்டில் fish fry பண்றீங்களா, மசாலா ஒட்டலையா, இந்த டிப்பை follow பண்ணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் எடுத்திருக்கேன். இதை நல்லா fry பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்ருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா fry பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் போல் தனியா எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இதோடையே சேர்த்து நல்லா fry பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் காரத்துக்கேற்ப மிளகாய், நான் இங்கே பதினோரு காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு இருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா fry பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா fry பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூடவே ஒரு கப்பு போல் அரிசி மாவு, ஒரு கப்பு போல் கார்ன்ஃப்ளவர் ரெண்டுத்தையும் சேர்த்து அதுக்கப்புறமா நமக்கு காரத்துக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு table spoon Kashmiri chilli powder சேர்த்து நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபைன் பவுடரை நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.